நமச்சிவாய வாழ்க. இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு மே மாதத்தினுடைய ராசி பலன் எவ்வாறு இருக்கும் என்பதை பற்றி பார்க்கலாம். முதலில் ஏற்படக்கூடிய கிரக நிலைகள் எவ்வாறு இருக்கிறது இந்த மாதத்திற்கு, இந்த மாதத்தினுடைய நன்மை தீமைகளுக்கு கிரகங்களுடைய அடிப்படை எவ்வாறு இருக்கிறது என்பதை முதலில் பார்த்துக் கொள்வோம். ராசியிலே குரு பகவான் சஞ்சாரம் பெற்றிருக்கிறார். இரண்டாம் வீடு மூன்றாம் வீட்டிலே செவ்வாய் பகவான் இடம்பெற்றிருக்கிறார். ஐந்தாம் வீட்டிலே கேது பகவானும், பதினோராம் வீட்டிலே ராகு பகவான், சனி பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான் இந்த நான்கு கிரகங்கள் இடம்பெற்றிருக்கிறது. சூரிய பகவான் பனிரெண்டாம் வீட்டிலே உச்சம் பெற்று காணப்படுகிறார். கிரக தற்கால கிரகத்தினுடைய நிலை, அதாவது மே மாதத்தினுடைய கிரகத்தினுடைய இடம்பெற்றக்கூடிய நிலை, இவற்றில் ராசியிலே மே அதாவது ரிஷப ராசியிலே குரு பகவான் இடம்பெற்றிருப்பதும் பரிவர்த்தனை யோகத்தை பெறுவதும் மிகவும் இந்த மாதத்தில் ஒரு பொற்காலமாக பார்க்கப்படுகிறது. அவற்றின் அடிப்படையில் லாபங்கள் மிகுதியாக காணக்கூடிய வாய்ப்பை பெறக்கூடிய அமைப்பு ஏற்படுகிறது. ராசியிலே குரு பகவான் இருப்பது ஒரு நன்மையான ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சரி, இவர் ஐந்தாம் வீட்டை பார்ப்பது, அதாவது ராசியிலிருந்து கன்னி வீட்டை பார்ப்பது அங்கு கேது பகவானுடைய தோஷத்தை நிவர்த்தி செய்யக்கூடிய அமைப்பாகவும், மற்றொரு சனி பகவானுடைய பார்வை பெறுவதும் அந்த அதன் மூலம் ஏற்படக்கூடிய தீமையை குரு பகவானுடைய பார்வையின் அடிப்படையில் நிவர்த்தி செய்யக்கூடிய அம் அற்புதமான ஒரு நிலையாக பார்க்கப்படுகிறது. குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய பீடை குரு பகவானுடைய நிவர்த்தியின் மூலம் நிவர்த்தி செய்யப்படுகிறது. சரி, அடுத்தது ஏழாம் பார்வையாக பார்க்கக்கூடிய ஸ்தானம் என்று வைத்துக்கொண்டால் விருச்சக வீடு. இந்த ஏழாம் வீட்டை பார்ப்பது மனைவி மற்றும் நண்பர்கள், சமுதாயம் போன்றவற்றின் மூலம் நன்மை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பொற்காலமாக பார்க்கப்படுகிறது. இவற்றின் மூலம் மிகுந்த நன்மை ஏற்படுத்தக்கூடிய சாதகமான அமைப்பை ஏற்படுத்துகிறது. அடுத்ததாக குரு பகவானுடைய முழு சுபர் என்று சொல்லக்கூடிய குரு பகவானுடைய பார்வை ராசிக்கு ஒன்பதாம் வீட்டை பார்க்கிறது. அது மகர வீடாக வருகிறது. மகர வீட்டை பார்ப்பது மிகவும் ஒரு அற்புதமான காலமாக பார்க்கப்படுகிறது. இதன் மூலம் நன்மைகள் பெறக்கூடிய அமைப்பு ஏற்படுகிறது. பூர்வ புண்ணிய பாக்கியங்கள் நிறைவு பெற்று காணப்படுகிறது. இந்த சனி பகவான் குரு வீட்டிலே இதை அங்க பெறுவது ஒரு அமைப்பு மிகவும் அற்புதமான ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சரி, அடுத்த பார்வையினுடைய அமைப்பு செவ்வாய் பகவானுடைய பார்வை நான்காம் பார்வையாக ஆறாம் வீட்டை பார்ப்பது வேலை போன்றவற்றில் ஒரு உத் உத்வேக அமைப்பை ஏற்படுத்துகிறது. ஆகவே ஒரு நன்மையான ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது.
அடுத்ததாக செவ்வாய் பகவானுடைய பார்வை ஏழாம் பார்வையாக மகர வீட்டை பார்ப்பதும் குரு பகவானுடைய பார்வையும் கலந்து காணப்படுவதனால் இவர்களுக்கு மிகுந்த ஒரு பாக்கியங்கள் கூடக்கூடிய அமைப்பு பார்க்கப்படுகிறது. அடுத்து எட்டாம் பார்வையாக பத்தாம் வீட்டை பார்ப்பது வேலை போன்ற விஷயத்திலும் தொழிலாளர்களுக்கும் அல்லது முதலாளிகளுக்கும் இருக்கக்கூடிய பாண்டிங் வகை இது ஒரு அற்புதமான வகையாக பார்க்கப்படுகிறது. அடுத்து சனி பகவானுடைய பார்வை மூன்றாம் பார்வையாக ரிஷப வீட்டை அதாவது ராசியை பார்ப்பதும், ஏழாம் பார்வையாக கன்னி வீட்டை பார்ப்பதும், மூன்றாம் பார்வையாக பார்க்கும்போது ஏற்படக்கூடிய முயற்சியின் அடிப்படையில் பரிவர்த்தனையின் மூலம் லாபங்கள் கூடக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏழாம் பார்வையாக ராசிக்கு ஐந்தாம் வீட்டை பார்ப்பது தடை தாமதத்தை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய கேது பகவானுடைய தடை தாமதமும் சனி பகவானுடைய பார்வையும் குரு பகவானுடைய பார்வையின் அருளால் விளக்கப்படுகிறது. ஆகவே தடை தாமதத்தை விளக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அடுத்தது சனி பகவானுடைய பார்வை பத்தாம் பார்வையாக தனுசு வீட்டை பார்ப்பது மிகவும் ஒரு அற்புதமான பார்வையாக பார்க்கப்பட்டாலும் அங்கே எட் ராசிக்கு எட்டாம் வீடு என்று வரும் பட்சத்தில் அங்கு தடை தாமதத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாகவும் பார்க்கப்படுவதனால் குரு பகவானுடைய வீடாக வரும் பட்சத்தில் அவற்றை பாவங்கள் அதாவது தடை தாமதத்தை சற்று சுணக்கமான செலுத்தக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சரி, இப்போ வந்து பார்வை இருக்கக்கூடிய இடம் இவற்றின் மூலம் பலனை பார்த்தோம். அடுத்தது அதனுடைய வீட்டினுடைய அமைப்பு பலன் எவ்வாறு இருக்கிறது. இரண்டாம் வீடு என்று வரும் பட்சத்தில் வாக்குஸ்தானம் குடும்பஸ்தானம் என்று வரும் பட்சத்தில் குடும்பத்தான் குடும்பத்தினுடைய இருக்கக்கூடிய நபர்கள் மூலம் ஒற்றுமை பேணக்கூடிய அமைப்பாகவும், அது ரா அதில் காலச்சக்கரத்துக்கு மூன்றாம் வீடாக வரும் பட்சத்தில் அவர்கள் சுற்றுலா போன்ற ஸ்தலங்களுக்கு செல்லக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அவற்றின் மூலம் விரய செலவு ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. வருமானங்கள் வந்தாலும் கூட அவற்றின் மூலம் செலவினத்திற்கு செல்லக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. குடும்ப நண்பர்கள் நபர்கள் குதூகலமான நிகழ்ச்சிக்கு செல்லக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் பதினோராம் வீட்டிலே புதன் பகவானுடைய இருப்பிடம் அங்கு இருப்பதினால் ராசிக்கும் ராசிநாதனும் அங்கு இருப்பதினால் குதூகலமான வாழ்க்கைக்கு செல்லக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஆகவே இந்த மாதத்தில் மிகவும் அற்புதமான காலமாக பார்க்கப்படுகிறது. மூன்றாம் வீடு மூன்றாம் வீடு என்பது இளைய சகோதரர் முயற்சி ஸ்தானம் என்று வரும் பட்சத்தில் முயற்சி வெற்றி அடைகிறதா என்று பார்த்தால் வெற்றியினுடைய வேட்கையை தொடக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனெனில் வரும் பட்சத்தில் ஏழாம் வீட்டுடைய அதிபதி செவ்வாய் பகவான் மூன்றாம் வீட்டிலே இருந்து வேகம் விவேகத்தினை ஏற்படுத்தி செயலாக்கத்தை கூட்டு கொட கூட்டி தரக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. வேலை விறுவிறுப்பாக நடக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இந்த மாதம் ஒரு மிகவும் வேக விறுவிறுப்பை தரக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. நான்காம் வீடு நான்காம் வீடு என்று வரும் பட்சத்தில் முதலீடு ஸ்தானமாகவும் மாத்துர் ஸ்தானமாகவும் பார்க்கப்படுகிறது. முதலீடு என்று வரும் பட்சத்தில் இந்த மாதத்தில் சற்று முதலீடை குறைத்துக் கொள்வது நல்லது. ஏனெனில் ராசிக்கு அதாவது ராசிக்கு விரய வீட்டிலே சூரிய பகவான் உச்சம் பெற்று காணப்பட்டாலும் இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய காலங்கள் சற்று சுணக்கமாக காணப்படுகிறது. ஏனெனில் அந்த வீட்டு அதிபதி நீச்சமாகவும் காணப்படுகிறார். ஆகவே இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய ஒரு செயல் தடை தாமதத்தை கொடுப்பதனால் இந்த மாதத்தை தள்ளி வைத்துக் கொள்வது நல்லது என்று வருகிறது. ஐந்தாம் வீடு என்று வரும் பட்சத்தில் குழந்தைகளுக்கு நன்மையை பயக்கக்கூடிய காலமாக பார்க்கப்படுகிறது. தடை தாமதம் அவர்களுக்கு கேது பகவான் மூலம் ஏற்படும். அது குரு பார்வையின் அடிப்படையில் அவர்கள் விலக்கிக் கொள்ளப்படக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. குழந்தைகளுக்கு நன்மையான காலமாகவும் பார்க்கப்படுகிறது. குலதெய்வத்தினுடைய அருளை பெறக்கூடிய அமைப்பாகவும் பார்க்கப்படுகிறது. பெருமை போன்றவற்றின் மூலம் அதிக கவனத்தை செலுத்தி வெற்றியடையக்கூடிய வாய்ப்பாகவும் ஜாதகருக்கு அமைகிறது என்பது எடுத்துக்காட்டுகிறது. அடுத்தது ஆறாம் வீடு. ஆறாம் வீடு என்று வரும் பட்சத்தில் அங்கே வேலை போன்றவற்றின் மூலம் இந்த ஜாதகருக்கு வெற்றியை தரக்கூடிய அமைப்பாக வருகிறது. இந்த ராசிக்காரருக்கு வேலை வேலை ஈடுபட்டவர்களுக்கு, கார்பரேட்டில் வேலையில் ஈடுபடுபவர்களுக்கு ஒரு நற்பயனாக வரக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சூரிய பகவானுடைய பார்வை மிகவும் அற்புதமான பார்வையாகவும், செவ்வாய் பகவானுடைய பார்வை அந்த தடை தாமதத்தை உடைத்து வெளியே வரக்கூடிய அமைப்பு வருகிறது. அதில் அதாவது இதற்கு மேல் சீனியர், அதாவது இவர்களுக்கு மேல் உள்ளவர்கள் மூலம் அடங்கி சென்றவர்கள், அடைக்கப்பட்டவர்கள் அதிலிருந்து விடுதலை பெறுவார்கள் என்பது எடுத்து காட்டுகிறது. இதன் மூலம் பதவி உயர்வும் பெறக்கூடிய அமைப்பாகவும் ஒரு சிலருக்கு ரிலீஃப் தரக்கூடிய அமைப்பாகவும் பார்க்கப்படுகிறது. ஏழாம் வீடு நண்பர்கள், மனைவி, சமுதாயம் என்று வரும் பட்சத்தில் நண்பர்களுக்கு மிகவும் தடை தாமதத்தை, ஏனென்றால் அந்த வீடு நீச்சமாக காணப்படுவதால் தடை தாமதத்தை கொடுக்கிறது ராசிக்காரர்களுக்கு. மனைவிக்கு அது மனைவி என்று வரும் பட்சத்தில் அங்கு ஏற்படக்கூடிய அமைப்பு அங்கு சனி பகவானுடைய சுக்கிரனுடைய சேர்க்கை பெரும் பொழுது ஏற்படும் பொழுது அவர்கள் மனைவிக்கு ஒரு உற்சாகமான அமைப்பையும் பிரிந்து, அதாவது குழந்தைகள் மூலம் குதூகலமான வாழ்க்கைக்கு செல்வதனால் இவர்கள் மிகவும் உற்சாகமாக காணப்படுவார்கள். சமுதாயத்தினுடைய அதாவது அரசியல்வாதிகளுக்கு சற்று சுணக்கமான காலமாக பார்க்கப்படுகிறது. கவனமாக ஒரு முயற்சியை செலுத்துவதன் மூலம் இவர்களுக்கு ஏற்படக்கூடிய இழிவு நிலையிலிருந்து வெளிவரக்கூடிய அமைப்பு வருகிறது. சற்று கவனமாக இருப்பது நல்லது. அடுத்தது எட்டாம் வீடு என்று வரும் பட்சத்தில் அதிர்ஷ்டம் தாமதத்தை கொடுக்கின்ற அமைப்பு ஏற்படுகிறதா என்றால் சனி பகவானுடைய தாமதத்தை பார்வையின் அடிப்படையில் தாமதத்தை ஏற்படுத்துகிறது. தாமதம் இறுதி காலையில் வெற்றியடைகிறது என்று வருகிறது. அதிர்ஷ்டத்தை அதன் மூலம் வெற்றி அடைகிறார்கள். ஒன்பதாம் வீடு ஒன்பதாம் வீடு என்று வரும் பட்சத்தில் இவர்களுக்கு ஏற்படக்கூடிய பாக்கியங்கள், பாக்கியத்தின் வீட்டு அதிபதி சனி பகவான் பதினோராம் வீட்டில் இருப்பதனால் மிகவும் பொற்காலமாக காணப்படுகிறது. இவர்கள் ஏற்படுத்தக்கூடிய நற்செயல்களுக்கு மிகவும் ஒரு உந்து சக்தியாக அமைந்து இறைவனுடைய அருள் மூலம் இவர்கள் வெற்றியடைகிறார்கள். தாயார் மூலம், அதாவது தந்தையின் மூலம் இவர்களுக்கு நற்காரியங்கள் ஏற்படுகிறது. மூதாதையர்கள் மூலம் நல்ல ஒரு ஆசீர்வாதத்தை பெறக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அடுத்ததாக பத்தாம் வீடு தொழிற்ஸ்தானத்தில் இருப்பவர்களுக்கு மிகவும் ஒரு பொற்காலமாக காலமாக பார்க்கப்படுகிறது. ஏனெனில் சனி பகவான் நல்நிலை பெற்றிருப்பதனால் குரு பகவானுடைய அருளும் இவர்களுக்கு இருப்பதினால் மிகவும் ஒரு அற்புதமான நிலையாக பார்க்கப்படுகிறது. தொழிலிலே வெற்றி பெறக்கூடிய அமைப்பாகவும் உற்பத்தி தொழிலில் இருப்பவர்கள் மிகவும் மிகுந்த லாபத்தை பெறக்கூடிய அமைப்பாகவும், ஆர்டர் செலுத்தும் போது சற்று கவனமாக இருப்பது, விலை குறைந்த பின்பு ஆர்டரை செலுத்தும் போது அதிக வருமானத்தை பெறக்கூடிய அமைப்பாகவும் இருக்கிறார்கள். இவர்களுடைய வேலையாட்களுக்கு சற்று கவனமாக இருந்து வேலையை வாங்கி வேலையின் மூலம் சற்று உயரக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுது. தடை தாமதத்தை ஏற்படுத்துகிறது. அவர்களுக்கு சற்று கவனமாக இருந்து வேலை வாங்கி கொள்ளப்பட வேண்டும். பெரும் முதலாளிகளுக்கு மிக பெரும் லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. வியாபாரிகளுக்கு சற்று மிகவும் அற்புதமான ஒரு அமைப்பு. வியாபாரிகளுக்கு இந்த மாதத்தில் பொற்காலமாய் என்றே சொல்லலாம். அவர்களுக்கு மிகுந்த லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. தரகர்களுக்கு, அதாவது தரகர்கள் என்று சொன்னால் பொருள் வைத்து வியாபாரம் செய்யாமல் வாய் மூலம் அது செய்யக்கூடிய அமைப்பின் மூலம் வரக்கூடிய அமைப்பு என்று சொன்னால் இவர்கள் மிகுந்த ஒரு லாபத்தை தரக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அரசு வேலையில் இருப்பவர்களுக்கு மிகவும் அற்புதமான ஒரு காலம். பதவி உயர்வு போன்றவை வரக்கூடிய அமைப்பாகவும், அதாவது இட மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய காலமாகவும், நீங்கள் விரும்பிய இடத்தை செல்லக்கூடிய அமைப்பாகவும் பார்க்கப்படுகிறது. மிகவும் அற்புதமான ஒரு காலமாக இந்த மாதம் பார்க்கப்படுகிறது. பதினோராம் வீடு என்று வரும் பட்சத்தில் குரு பகவானும் சுக்கிர பகவானும் பரிவர்த்தனை அடிப்படையில் மிகுந்த லாபத்தை பெறுகிறார்கள். ஆகவே இந்த மாதம் இவர்களுக்கு மிகவும் பொற்காலமாக ஒரு அமைகிறது. பனிரெண்டாம் வீடு என்று வரும் பட்சத்தில் தடை தாமதத்தையும் கொடுத்தாலும் கூட அவர் மிகுந்த பிற்பகுதியில் லாபத்தை பெறுகிறார்கள். நமசிவாய வாழ்க.